இறைவன் மிகப்பெரியவன். வடக்காத்தூர் என்று சொல்லப்படக்கூடிய ஆத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அந்த தெருவுக்கு பேர் தைக்கா தெரு, பேரே ஆத்தங்கரை தெரு அப்படின்னு உண்டு. அப்படியே கரையோரத்தில், தாமிரபரணி ஆற்றம் கரையோரத்தில் முழுக்க முழுக்க 3 நாட்கள் தண்ணியிலேயே கீழ்வீடு முழுக்க ஊறி கிடந்து பாத்திரங்கள்லாம் அடிச்சுக்கிட்டு போய் சேரும் சகதியுமாகி அவங்க 3 விஷயம் நம்மக்கிட்ட கேட்டாங்க. மாற்றுவதற்கு துணி, பாத்திரங்கள், கேஸ் அடுப்பு. உடனடியாக அவற்றை தயார் செய்வதற்கு நம்ம ஏற்பாடு செஞ்சோம். அடுத்த நாள் 24 மணி நேரத்தில் துணிமணிகளை கொண்டு போய் சேர்த்தோம். 48 மணி நேரத்தில் கேஸ் அடுப்புகள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகளை மும்முரமாக செய்து அவர்களிடத்தில் கொண்டு போய் ஒப்படைச்சோம். தேவையுடையவங்க கேஸ் அடுப்பு பெற்றுக்கோங்க, எங்கள் வீட்டில் அடுப்பு நல்லா இருக்குது, எனக்கு தேவையில்லை, தேவையுடையவருக்கு கொடுங்கன்னு விரும்புகிறவங்க தயவுசெய்து விட்டு கொடுங்க அப்படின்னு என்னுடைய கோரிக்கையை முன் வச்சுருந்தேன். அந்த தெருவை சேர்ந்த 28 சகோதரிகள் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வந்து தேவையுடையவருக்கு கொடுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக விட்டு கொடுத்தாங்க. இந்த மனசு தான் நெகிழ்ச்சியை அவர்களோடு கூடிய என்னுடைய பந்தத்தை இன்னும் வலிமையாக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். போதுமென்ற மனமும் என்னிடம் இருப்பதை நான் பகிர்ந்து கொடுக்கிறேன் அப்படிங்கிற விஷயமும் தான் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அந்த இஸ்லாம் அழகிய முறையில் எல்லோருக்கும் போய் சேர துவா செய்கிறேன். இந்த பணிகளுக்கு நடுவில் இந்த தைக்கா தெருவினுடைய இந்த நிகழ்வுகள், இதற்காக உதவிய அத்தனை பேருக்கும் இறைவன் பெரிய நற்கூலியை பெரிய அளவில் பெருக்கி தருவானாக. ஆமீன். ஏன்னா இவர்களையெல்லாம் சந்தித்து இந்த கண்ணீரை போக்க முழுமையாக வேலை செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஏதாவது ஒன்று சிறு பணியாவது செய்வதற்கு இறைவன் நமக்கு உதவி செஞ்சான் அப்படிங்கிறதுல தான் எல்லா புகழும் இறைவனுக்கே.